பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லீம் என்ற புத்தகத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளியுள்ளார்கள், அண்டை வீட்டுக்காரருக்கு துன்பம் கொடுக்கக்கூடியவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்திலே நாம் அனைவருக்கும் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்தால் மட்டும்தான் சொர்க்கம் செல்ல முடியும். ஆகவே ஐந்து நேரம் தொழுங்கள், நன்மையை செய்யுங்கள், நன்மையை ஏவுங்கள், தீமையை செய்யாதீர்கள், தீமையை தடுங்கள். இந்த விஷயங்களை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இறைவன் உங்களை நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கம் செலுத்துவான். ஆகவே சொர்க்கத்தை நோக்கிய உங்கள் பயணத்திலே உங்களுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ளுங்கள். இறைவன் உதவி.